வணக்கம். இன்றைய ஆழமான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம நீங்க பகிர்ந்துகிட்ட சில விஷயங்கள்ல இருந்து, குறிப்பா தீபக் சோப்ராவோட magical mind magical body work book பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா.
இந்த கைட் புக் நம்ம மனசும் உடம்பும் எவ்வளவு ஒன்றோடு ஒன்று பிணைஞ்சிருக்கு, அப்புறம் ஆயுர்வேத கொள்கைகளை வச்சு நம்ம ஆரோக்கியத்தை, ஏன் வயசாகிற விதத்தை கூட எப்படி பாசிட்டிவா மாத்தலாம்னு சொல்லுது.
கரெக்ட்.
நம்ம டெய்லி எடுக்கிற முடிவுகள் நம்ம நீண்ட கால ஆரோக்கியத்தை எப்படி உருவாக்குதுன்னு புரிஞ்சுக்கிறது தான் இன்னைக்கு நம்ம நோக்கம். சரி, இதை கொஞ்சம் விரிவா பார்க்கலாம்.
ஆமா, இந்த ஒர்க் புக் ஆயுர்வேதத்தோட அந்த ஞானத்தை இப்ப நாம வாழற சூழலுக்கு ஏத்த மாதிரி பொருத்தி பாக்குது. ஆயுர்வேதங்கிறது சும்மா ஒரு மருத்துவ முறை இல்லைங்க, அது ஒரு வாழ்க்கை அறிவியல்.
ஓ, அப்படியா?
அமைப்பு இல்லைன்னா பிரகிருதின்னு சொல்லுவோம். அதுதான் நம்ம ஆரோக்கியத்துக்கான சாவி.
பிரகிருதி.
ஆமா, அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டா நம்மளோட இயல்பான சமநிலைய நாமவே கண்டறிஞ்சு அதை மெயின்டைன் பண்ண முடியும்.
நீங்க பிரகிருதின்னு சொன்னது ரொம்ப முக்கியமா படுது. இந்த ஒர்க் புக்கோட மைய பகுதியே அந்த ஆயுர்வேத உடல் வகை சோதனை தானே?
ஆமா, அது நம்ம கேக்குறவங்க, அதாவது நீங்க உங்களோட அந்த தனிப்பட்ட பிரகிருதியை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு டூல் மாதிரி. மூணு அடிப்படை ஆற்றல்கள், தோஷங்கள்னு சொல்றோம்ல, அதை மையமா வச்சிருக்கு. வாதம், பித்தம், கபம். இந்த டெஸ்ட் எப்படி ஒர்க் ஆகுது கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஒவ்வொரு தோஷத்துக்கும் பாத்தீங்கன்னா 20 கேள்விகள் இருக்கும்.
சரி.
ஒவ்வொரு கேள்விக்கும் நீங்க 0ல இருந்து 6 வரைக்கும் மார்க் போடணும். 0னா சுத்தமா பொருந்தாது, 3னா ஓரளவுக்கு, 6னா நல்லாவே பொருந்தும்.
ஓகே. இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்க பதில் சொல்றப்போ இப்போதைய மனநிலை இல்லைன்னா தற்காலிக சூழலை வச்சு சொல்லாம உங்களோட நீண்ட கால இயல்பான குணங்களை வச்சு பதில் சொல்லணும்னு இந்த புக் சொல்லுது.
ஆமா.
அது ரொம்ப முக்கியம்.
ஆமா, அதுதான் கஷ்டமே சில சமயம். நம்ம இப்ப எப்படி ஃபீல் பண்றோமோ அதை வச்சு சொல்லிருவோம்.
கரெக்ட். இந்த சோதனையோட நோக்கம் உங்களோட பிரகிருதியை கண்டுபிடிக்கிறது. அது நம்மளோட பிறவி அமைப்பு, அது மாறாது. ஆனா நம்ம வாழ்க்கை முறை, சாப்பாடு, டென்ஷன் இதனால எல்லாம் தோஷங்கள் பேலன்ஸ் தவறலாம். அதை விக்ருத்தின்னு சொல்லுவோம், அதாவது தற்போதைய நிலை.
ஓ, பிரகிருதி, விக்ருதி.
ஆமா. இந்த டெஸ்ட் உங்க பிரகிருதியையும் இப்ப இருக்கிற பேலன்ஸ் இல்லாமையும் விக்ருதியோ ஓரளவுக்கு அடையாளம் காட்ட உதவும். ரிசல்ட் நீங்க ஒரே தோஷம் அதிகமா இருக்கிறவரா இருக்கலாம், இல்லனா ரெண்டு தோஷங்களோட கலவையா இருக்கலாம்.
வாத பித்தம், பித்த கபம் அந்த மாதிரி.
அதேதான், வாத பித்தம், பித்த கஃபம் அந்த மாதிரி. இதை புரிஞ்சுக்கிறத உங்களை லேபிள் பண்றதுக்கு இல்ல, உங்களை நீங்களே நல்லா தெரிஞ்சுக்க இது ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட்.
சரி, இந்த தோஷங்களை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இங்க தான் இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா மாறுது. ஏன்னா இது வெறும் பாடி டைப் பத்தி மட்டும் இல்ல, நம்ம மூடு, பழக்க வழக்கம் எல்லாத்தையும் தொடுது.
நிச்சயமா.
முதல்ல வாதம். இதோட முக்கிய கருத்து மாற்றக்கூடியது, சேஞ்சபிள்.
வாதம் அதிகமா இருக்கிறவங்க பொதுவா பார்க்க ஒல்லியா லேசா இருப்பாங்க, எதையும் வேகமா செய்வாங்க. ஆனா பசி, ஜீரணம்லாம் கொஞ்சம் ஒழுங்கா இருக்காது. தூக்கமும் சில சமயம் டிஸ்டர்ப்டா இருக்கும்.
ஆமா, அவங்க ரொம்ப உற்சாகமா கற்பனை திறனோடு இருப்பாங்க. ஆனா அதே நேரம் கொஞ்சம் பதட்டம், மூட் ஸ்விங்ஸ், மறதி இதுக்கெல்லாம் ஆளாக சான்ஸ் இருக்கு.
ஓ.
இந்த மாற்றக்கூடிய தன்மை ஏன் வருது? ஆயுர்வேதம் என்ன சொல்லுதுன்னா, வாதம் வந்து ஆகாயம், காற்று இந்த ரெண்டு பூதங்களால ஆனது. இது இயக்கம், வேகம், வறட்சி, குளிர்ச்சி, கொஞ்சம் சொரசொரப்பான தன்மை இந்த மாதிரி குணங்களை கொண்டது. இந்த குணங்கள் தான் வாதம் அதிகமா இருக்கிறவங்களோட உடல் மனப்பண்புகளா வெளியே தெரியுது.
அப்போ அடுத்தது பித்தம். இதோட முக்கிய கருத்து தீவிரமானது, இன்டென்ஸ்.
ஆமா, பித்த டைப் ஆளுங்க பொதுவா மீடியம் பில்ட்ல இருப்பாங்க. பசி பயங்கரமா எடுக்கும், ஜீரணமும் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும். இவங்க டென்ஷனா இருந்தா சட்டுன்னு கோவம் இல்லைன்னா எரிச்சல் வரும், சவால்லாம் பிடிக்கும். நல்ல ஷார்ப் மைண்ட், பேசுறதுலயும் ஒரு துல்லியம் இருக்கும்.
ஆனா வெயிலோ சூடோ அவ்வளவா பிடிக்காதுன்னு சொன்னீங்க.
ஆமா, அதிக வெயில், சூடு இதெல்லாம் அவங்களுக்கு ஒத்துக்காது. பித்த தோஷம் வந்து நெருப்பு, நீர் பூதங்களால ஆனது.
ஓ, நெருப்பு.
அதனால அதோட குணங்கள் பாத்தீங்கன்னா வெப்பம், கூர்மை, லேசான எண்ணெய் பசை, கொஞ்சம் புளிப்பு வாசனை இந்த மாதிரி இருக்கும். இந்த தீவிரமான சூடான குணங்கள் தான் அவங்களோட ஸ்ட்ராங் ஜீரணம், ஷார்ப் புத்திக்கு காரணம்.
ஆனா அதே சமயம் கோவம், பொறுமை இல்லாம போறதுக்கும் காரணமா?
கரெக்ட். சாப்பாட்டை ஸ்கிப் பண்றது இவங்களுக்கு ரொம்ப கஷ்டம். ஏன்னா அவங்களோட ஜீரண நெருப்பு, அதாவது அக்னி வந்து ரொம்ப வலுவா இருக்கும்.
சரி சரி. அப்போ கடைசியா கபம். இதோட கீ கான்செப்ட் வந்து நிதானமானது, ரிலாக்ஸ்ட்.
ஆமா, கப டைப் ஆளுங்க நல்ல திடமான ஸ்ட்ராங்கான உடலமைப்பு கொண்டிருப்பாங்க. ஸ்டெடியான எனர்ஜி, நல்ல உடல் வலிமை இருக்கும்.
ஓகே.
இயல்பாவே அமைதியா, நிதானமா, பாசமா, பொறுமையா இருப்பாங்க. சட்டுன்னு கோபம் வராது. புது விஷயங்களை கொஞ்சம் மெதுவா புரிஞ்சுக்குவாங்க. ஆனா நல்ல ஞாபக சக்தி இருக்கும். கபம் வந்து நிலம், நீர்பூதங்களால ஆனது. அதனால அதோட குணங்கள் வந்து கனம், குளிர்ச்சி, மென்மை, நிலைத்தன்மை, எண்ணெய் பசை, மெதுவான தன்மை இந்த மாதிரி.
இந்த குணங்கள்னால தான் அவங்களோட திடமான உடல்வாகு, நிதானமான குணம், நல்ல தூக்கம் வருதா?
ஆமா, ஆனா அதே சமயம் கொஞ்சம் மெதுவான ஜீரணம், சில சமயம் சோம்பல், வெயிட் போடுறதுக்கு சான்ஸ், இதுக்கும் இதே குணங்கள் தான் காரணம். ஆக உங்க தோஷத்தை புரிஞ்சுக்கிறதுனா இந்த அடிப்படை குணங்கள் உங்ககிட்ட எப்படி வெளிப்படுதுன்னு தெரிஞ்சுக்கிறது தான்.
சரி, இப்போ நம்ம பிரகிருத்தியையும் இப்போ இருக்கிற தோஷ நிலையையும் ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டோம் வச்சுக்கலாம். அடுத்த ஸ்டெப் இத பேலன்ஸ் பண்றது. இந்த ஒர்க் புக் அதுக்கு சில பிராக்டிக்கல் டிப்ஸ் கொடுக்குது இல்லையா?
ஆமா.
இது வந்து ஜெனரல் அட்வைஸ் இல்ல, ஒவ்வொரு தோஷத்தோட அந்த தனிப்பட்ட குணங்களுக்கு ஏத்த மாதிரி டிசைன் பண்ணிருக்காங்க.
உதாரணத்துக்கு வாத தோஷத்தை பேலன்ஸ் பண்ணணும்னா அதோட அந்த மாற்றக்கூடிய குளிர்ந்த வறண்ட தன்மைக்கு எதிரா செயல்படணும்.
கரெக்டா சொன்னீங்க. வாதத்துக்கு ஒழுங்குமுறை ரொம்ப முக்கியம்.
ஒழுங்குமுறையா? எப்படின்னா?
அதாவது கரெக்ட் டைம்க்கு சாப்பிடுறது, தூங்குறது, இது வாதத்தோட இயல்பான அந்த ஒழுங்கற்ற தன்மையை சரி பண்ணும்.
ஓ, சரி.
அப்புறம் அரவணைப்பு, வார்ம்த். சூடான சாப்பாடு, சூடான பானங்கள், நல்ல சூடான எண்ணெய் மசாஜ், குறிப்பா எள்ளெண்ணெயில, கதகதப்பான சூழல், இதெல்லாம் வாதத்தோட குளிர்ச்சியையும் வறட்சியையும் குறைக்கும். போதுமான ரெஸ்ட் எடுக்கிறதும் வாதத்தோட அந்த ஓவர் ஆக்டிவிட்டியை கண்ட்ரோல் பண்ண உதவும். இது சும்மா பழக்கம் இல்ல, இது வாத எனர்ஜி ஸ்டெபிலைஸ் பண்ற ஒரு தெரப்பி மாதிரி.
அப்போ பித்த தோஷத்துக்கு அதோட அந்த தீவிரமான சூடான தன்மையை குறைக்கணுமா? அதுக்கு என்ன பண்ணலாம்?
பித்தத்துக்கு நிதானம், அளவோடு இருத்தல் முக்கியம். அதாவது வேலை, உடற்பயிற்சி, சாப்பாடு எல்லாத்துலயுமே ஒரு பேலன்ஸ் மெயின்டைன் பண்றது.
சரி.
குளிர்ச்சி தேவை. குளிர்ச்சியான சூழல், குளிர்ச்சியான உணவுகள். ஆனா ஐஸ் மாதிரி சில்லுன்னு இல்ல. இனிப்பு, கசப்பு சுவைகள் இதெல்லாம் பித்தத்தோட சூட்டை குறைக்கும். மனசை ரொம்ப தூண்டி விடுற போட்டிகள், வாக்குவாதங்கள் இதையெல்லாம் குறைக்கிறது நல்லது. நல்ல சுத்தமான அமைதியான சூழல் பித்தத்தை சமன்படுத்தும்.
சரி. அப்போ கபதோஷத்துக்கு அதோட அந்த கனமான, மெதுவான, நிதானமான தன்மைக்கு ஆப்போசிட்டா செய்யணுமா?
ஆமாங்க. கபத்துக்கு தூண்டுதல் தேவை.
தூண்டுதலா?
அதாவது ரெகுலரா கொஞ்சம் பிரிஸ்கா உடற்பயிற்சி பண்றது, புது விஷயங்களை கத்துக்கிறது, பன்முகத்தன்மை, இதெல்லாம் கபத்தோட அந்த மந்த நிலையை உடைக்கும்.
ஆமா, ஒரே மாதிரி இருந்தா போர் அடிச்சிடும்.
கரெக்ட். அரவணைப்பு, சூடான கொஞ்சம் காரமான உணவுகள், சூடான சூழல், இதெல்லாம் கபத்தோட குளிர்ச்சியையும் கனத்தையும் குறைக்கும்.
சாப்பாட்டுல எப்படி?
இனிப்பு, புளிப்பு, உப்பு சுவைகளை கொஞ்சம் குறைச்சிட்டு காரம், கசப்பு, துவர்ப்பு சுவைகளை சேர்த்துக்கிறது நல்லது. அப்புறம் ட்ரை மசாஜ் பண்றது உடம்புல இருக்க தேக்கத்தை நீக்க உதவும்.
நீங்க சுவைகளை பத்தி சொன்னீங்க. இந்த ஒர்க் புக்ல சாப்பாட்டோட 6 சுவைகளுக்கும் தோஷ பேலன்ஸ்க்கும் ஒரு தொடர்பு இருக்குன்னு சொல்றாங்களே, அத கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இதுல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, ஆயுர்வேதம் சாப்பாட்டை வெறும் கேலரி, நியூட்ரியன்ஸா பார்க்கறதில்ல. ஒவ்வொரு சுவைக்கும், அதாவது இனிப்பு, புளிப்பு, உப்பு, கசப்பு, கார்ப்பு, துவர்ப்பு, இதெல்லாத்துக்குமே ஒரு குறிப்பிட்ட ஆற்றல், குணங்கள் இருக்கு. அது நம்ம தோஷங்களை நேரடியா பாதிக்குது. உதாரணத்துக்கு வாதத்தோட குளிர்ச்சி, வறட்சியை பேலன்ஸ் பண்ண சூடான, ஈரப்பதம் தர்ற கொஞ்சம் கனமான சுவைகளான உப்பு, புளிப்பு, இனிப்பு இது உதவும்.
அப்ப மத்த தோஷங்களுக்கு எப்படி?
பித்தத்தோட சூடு, தீவிரத்தை குறைக்க குளிர்ச்சியான, கொஞ்சம் உலர்த்துற சுவைகளான கசப்பு, இனிப்பு, துவர்ப்பு உதவும்.
சரி.
கபத்தோட கனம், குளிர்ச்சி, மந்தத்தை குறைக்க சூடான, உலர்த்துற, லேசான சுவைகளான காரம், கசப்பு, துவர்ப்பு இதெல்லாம் உதவும்.
இந்த புக்ல ஒவ்வொரு தோஷத்துக்கும் ஏத்த மாதிரி சமன்படுத்தும் உணவு முறைகள், பாசிஃபையிங் டயட்ஸ் பத்தி சொல்றாங்க.
அப்ப சில சாப்பாட சாப்பிடவே கூடாதா?
அப்படி இல்ல. இதோட நோக்கம் சில உணவுகளை நிரந்தரமா தவிர்க்கிறது இல்ல. உங்க உடம்புல இப்போ என்ன பேலன்ஸ் இல்லாம இருக்கோ அதுக்கு ஏத்த மாதிரி சுவைகளை அட்ஜஸ்ட் பண்ணி உடம்ப திரும்ப பேலன்ஸ்க்கு கொண்டு வர்றது தான். இது ரொம்ப பர்சனலைஸ்டான ஒரு அப்ரோச்.
தோஷங்களை பேலன்ஸ் பண்ண சாப்பாடு, வாழ்க்கை முறைய மாத்துறது ஒரு ஸ்டெப். ஆனா சோப்ரா இதை அடுத்த லெவலுக்கு கொண்டு போறாரு. இந்த தேர்வுகள் எல்லாம் நீண்ட காலத்துல நம்ம வயசாகிறதை எப்படி பாதிக்குதுன்னு பார்க்க சொல்றாரு. அதுதான் நீங்க சொன்ன அந்த முதுமையிடர் சுயமதிப்பீடு பகுதி இல்லையா?
ஆமா, கரெக்ட்.
இதோட நோக்கம் நம்ம லைஃப் ஸ்டைல் காரணிகளை வச்சு நாம எவ்ளோ சக்சஸ்ஃபுல்லா ஆரோக்கியமா வயசாவோன்னு ஒரு கணிப்பு பண்றது மாதிரி. இதுல சந்தோஷம், உடல் நலம், எக்ஸசைஸ், சாப்பாடு, பயம், உறவுகள், தூக்கம், மன அழுத்தம், நம்பிக்கை, வாழ்க்கையோட நோக்கம், மன செயல்பாடு, இன்னர் பீஸ், வேலை திருப்தி, இப்படி பல விஷயங்களை பத்தி கேக்குது.
ஆமா, நிறைய ஏரியாஸ் கவர் ஆகுது.
நம்ம பதில் படி பாயிண்ட்ஸ் கொடுத்து கடைசியில எக்ஸெப்ஷனல், எக்ஸலண்ட், குட் இல்லனா நீட்ஸ் ரீதிங்கிங் அப்படின்னு ஒரு ரிசல்ட் வருது. இது நம்ம லைஃப் ஸ்டைல்ல ஏதாவது மாத்தம் தேவையான்னு காட்டுற ஒரு கைடு மாதிரி.
இது நாம ஒரு பெரிய பார்வையில பார்த்தா இந்த மதிப்பீடு ஒரு பவர்ஃபுல்லான உண்மையை சொல்லுது. வயசாகிறது தவிர்க்க முடியாததுதான். ஆனா நாம எப்படி வயசாகிறோங்கிறது நம்ம கையில கணிசமா இருக்கு.
ஆமா இல்லையா?
இந்த மதிப்பீடு அது ரொம்ப தெளிவா காட்டுது. நம்ம டெய்லி தேர்வுகள், நாம என்ன சாப்பிடுறோம், எப்படி தூங்குறோம், என்ன நினைக்கிறோம், எப்படி உணர்றோம், மத்தவங்க கூட எப்படி பழகுறோம், இதெல்லாமே நம்ம ஆட்காலத்தை மட்டும் இல்ல, நம்ம வாழ்க்கை தரத்தையும் நேரடியா பாதிக்குது. இங்க தான் ஆயுர்வேதத்தோட அந்த தோஷ பேலன்ஸ் கொள்கையும் இந்த லைஃப் ஸ்டைல் மதிப்பீடும் ஒன்னா சேருது. உதாரணத்துக்கு வாதம் பேலன்ஸ் இல்லாம இருக்கிற ஒருத்தர்கிட்ட இருக்கிற பதட்டம், தூக்கமின்மை, இதெல்லாம் இந்த மதிப்பீட்டுல கம்மி ஸ்கோருக்கு வழிவகுக்கலாம்.
ஓ, புரியுது.
அதே மாதிரி கஃபம் பேலன்ஸ் இல்லாம எக்ஸசைஸே இல்லாம இருக்கிறவங்க ஹெல்த் சம்பந்தப்பட்ட கேள்விகள்ல பின்தங்கலாம். இது நம்மள நாமளே கொஞ்சம் நேர்மையா பார்த்துக்க ஒரு வாய்ப்பு.
ஆமா, நம்ம கண்ட்ரோல்ல இருக்கிற விஷயங்கள்ல கவனம் செலுத்த இது தூண்டுது. சரி, தோஷங்கள், பேலன்சிங் டிப்ஸ், ஏஜிங் அசஸ்மெண்ட் இது தவிர இந்த ஒர்க் புக்ல மனம் உடல் இணைப்ப இன்னும் ஸ்ட்ராங் ஆக்க சில இன்ட்ரெஸ்டிங்கான டெக்னிக்ஸ் கூட சொல்றாங்க. உதாரணத்துக்கு குணப்படுத்தும் ஒலிகள், சவுண்ட்ஸ் ஃபார் ஹீலிங். சும்மா சத்தம் போட்டாலே உடம்பு நல்லாகுமா? ஆச்சரியமா இருக்கே.
சும்மா சத்தம் போடுறது இல்ல.
லங் பிரச்சனைக்கு ஹம் சவுண்ட், மூக்குக்கு மா சவுண்டுன்னெல்லாம் சொல்றாங்க.
இது ஆயுர்வேதம், யோக பாரம்பரியங்கள் இருக்கிற மந்திர அறிவியலோட ஒரு எளிமையான வடிவம்னு சொல்லலாம். ஒவ்வொரு ஒலிக்கும் ஒரு குறிப்பிட்ட வைப்ரேஷன் இருக்கு. அந்த வைப்ரேஷன் உடம்புல குறிப்பிட்ட பகுதிகள்லயோ இல்ல எனர்ஜி சென்டர்ஸ்லயோ ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு ஒரு நம்பிக்கை.
ஓ,
இது கொஞ்சம் சட்டில் எனர்ஜி லெவல்ல வேலை செய்யறதா நம்புறாங்க.
அதே மாதிரி அரோமா தெரப்பி, அதாவது நறுமண சிகிச்சை, ஒவ்வொரு தோஷத்தை பேலன்ஸ் பண்ண சில குறிப்பிட்ட வாசனைகளை சொல்றாங்க. வாதத்துக்கு துளசி, ஆரஞ்சு மாதிரி கொஞ்சம் வாமா ஸ்வீட்டா இருக்கிறது. பித்தத்துக்கு சந்தனம், ரோஜா மாதிரி ஸ்வீட்டா கூலா இருக்கிறது. கபத்துக்கு யூக்கலிப்டஸ், கிராம்பு மாதிரி வாமா காரமா இருக்கிறது. இதுவும் நம்ம சென்சஸ் வழியா மனசையும் உடம்பையும் பேலன்ஸ் பண்ற முயற்சி தானே?
கரெக்ட். நுகர்தல், அதாவது வாசனை உணர்வு, நேரடியா நம்ம மூளையோட உணர்ச்சி மையங்களோட கனெக்ட் ஆனது. அதனால சில வாசனைங்க நம்ம மூட மாத்துறதுக்கும் அதன் மூலமா நம்ம உடல் செயல்பாடுகளை பாதிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இதுவும் ஒரு சட்டில் பேலன்சிங் டூல் தான்.
இந்த புக்ல படைப்பாற்றலின் 7 ரகசியங்கள், 7 சீக்ரெட்ஸ் ஆஃப் கிரியேட்டிவிட்டின்னு ஒரு பகுதியும் இருக்கு. அமைதியை ரசிக்கிறது, இயற்கையோட இணையறது, நம்ம உள்ளுணர்வுகளை நம்புறது, இதெல்லாம் சொல்றாங்க. ஆனா ஒரு கான்செப்ட் குறிப்பா கவனத்தை இருக்குது. பொருள் சார்ந்த குறிப்பு, ஆப்ஜெக்ட் ரெஃபரல் வர்சஸ் சுய சார்ந்த குறிப்பு, செல்ஃப் ரெஃபரல். இதுக்கு என்ன அர்த்தம்?
இது ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான கருத்து. குறிப்பா அந்த மேஜிக்கல் மைண்டுங்கிற தலைப்போட இது சம்பந்தப்பட்டது. பொருள் சார்ந்த குறிப்புனா என்னன்னா, நாம நம்மள பத்தின மதிப்பீட்டுக்கும் நம்ம உணர்வுகளுக்கும் மத்தவங்க என்ன சொல்றாங்க, வெளியே என்ன நடக்குது, நம்மகிட்ட என்ன பொருள் இருக்கு, இதையெல்லாம் அடிப்படையா வச்சு நம்மள நாமளே வரையறுத்துக்கிறது.
ஓ, நம்ம சந்தோஷம், வெற்றி எல்லாமே வெளியிருந்து வர அப்ரூவலை பொறுத்து இருக்குமா?
ஆமா, பெரும்பாலும் அப்படிதான் இருக்கும். ஆனா சுய சார்ந்த குறிப்புங்கிறது நம்மளோட உண்மையான சுயம், நம்ம உள் உணர்வுகள், நம்ம இன்ட்யூஷன், இதிலிருந்து நம்ம மதிப்பீட்டையும் வழிகாட்டுதலையும் பெறுறது. சோப்ரா என்ன சொல்றாருன்னா, உண்மையான நல்லிருப்பு, அமைதி, கிரியேட்டிவிட்டி எல்லாமே இந்த சுயசார்ந்த நிலையிலிருந்து தான் வருது. இது மத்தவங்களோட ஜட்ஜ்மெண்ட்ல இருந்து நம்மளை விடுவிச்சு நம்ம உள் ஞானத்தோட நம்மளை இணைக்குது. இது ஆயுர்வேதத்தோட சுய விழிப்புணர்வு, உள் சமநிலை கொள்கைகளோட ஆழமா பொருந்துது.
இது நிஜமாவே யோசிக்க வைக்குது. சரி, அப்போ இந்த ஆழமான அலசல்ல இருந்து நாம கத்துக்கிட்ட முக்கியமான பாடங்களை ஒரு தடவை சுருக்கமா பார்க்கலாம். முதல்ல நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனிப்பட்ட ஆயுர்வேத உடல் மன அமைப்பு, அதாவது பிரகிருதி, வாதம், பித்தம், கபம்ல ஏதோ ஒண்ணு இல்ல அதோட கலவை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறது. ரெண்டாவது, நம்ம டெய்லி லைஃப் ஸ்டைல், சாப்பாடு பழக்கம், குறிப்பா அந்த 6 சுவைகளை பயன்படுத்துறது, நம்ம மனப்பான்மை, இதெல்லாம் வச்சு இந்த தோஷங்களை பேலன்ஸ்டா வச்சுக்கிறது நம்ம ஒட்டுமொத்த ஆரோக்கியத்துக்கு அவசியம். மூணாவது, நம்ம தேர்வுகள் நம்ம வயசாகிற ப்ராசஸை எப்படி பாதிக்குதுன்னு புரிஞ்சுகிட்டு ஆரோக்கியமான முதுமைக்கு தேவையான மாற்றங்களை செய்யறதுக்கு அந்த செல்ஃப் அசஸ்மெண்ட் ஒரு நல்ல டூல்.
நிச்சயமா.
கடைசியா, இந்த சுய சார்ந்த குறிப்பு மாதிரி டெக்னிக்ஸ் மூலமா நம்ம உள் ஞானத்தோட கனெக்ட் ஆகிறது மன அமைதிக்கும் கிரியேட்டிவிட்டிக்கும் வழிவகுக்கும்.
ரொம்ப சரியா தொகுத்து சொன்னீங்க. இந்த ஒர்க் புக்ல இருந்து நாம பெறுற அறிவுங்கிறது வெறும் இன்ஃபர்மேஷன் இல்ல, அது சுய விழிப்புணர்வுக்கான கருவிகள். உங்க மனசு, உடம்பு, உணர்வுகள் எப்படி ஒன்னோட ஒன்னு வேலை செய்யுதுன்னு புரிஞ்சுக்க இது உதவும்.
அதன் மூலமா உங்க ஆரோக்கியத்தையும் வாழ்க்கை தரத்தையும் மேம்படுத்த உங்களுக்கு ஏத்த நல்ல முடிவுகளை எடுக்க இது உங்களுக்கு உதவும். இது உங்களை உங்க ஹெல்த்துக்கு நீங்களே பொறுப்பாளியாக்குது. இது ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புது.
ஆமா. கடைசியா கேக்குறவங்களுக்காக ஒரு சிந்தனை. உங்க ஆதிக்க தோஷத்தை, அது வாதமா, பித்தமா, கபமா, இல்ல அதோட கலவையா இருக்கலாம், அதை புரிஞ்சுக்கிறது வெறும் சாப்பாட்டை செலக்ட் பண்றதை தாண்டி உங்க டெய்லி பழக்க வழக்கங்கள், நீங்க சவால்களை எப்படி ஃபேஸ் பண்றீங்க, உங்க வேலை செய்யற ஸ்டைல், இல்ல உங்க கிரியேட்டிவ் ப்ராசஸ நீங்க அணுகிற விதம், இதையெல்லாம் எப்படி மாத்தி அமைக்கலாம்னு நீங்க நினைக்கிறீங்க? இந்த புரிதல் உங்க வாழ்க்கையோட எந்த பகுதிகள்ல ஒரு புது பார்வையை தரலாம்? இந்த ஆழமான அலசல்ல எங்களோட இணைஞ்சிருந்ததற்கு நன்றி.